நம்பிக்கையை விட்டுவிடாதே. நம்பிக்கை உள்ள இடத்தில்தான் பயம் இல்லை. பயம் இல்லாத இடத்தில்தான் இறைவன் இருக்கின்றான். என் கரத்தை தொட்ட இந்த நொடி முதல் பத்து மடங்கு அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். ஒரு முறை என் கரத்தை தொட்டால் கூட அதிர்ஷ்டத்தின் வாசல் திறக்கப்படுவதை நீ உணர்வாய். அதிர்ஷ்டம் என்பது இந்த சாய்பாபாவின் உடைய பரிசு, ஆன்ம நம்பிக்கையினுடைய பரிசு. வாழ்க்கை உண்மைகளை நான் உனக்கு சொல்லிக் கொடுக்கின்றேன். என்னுடைய வார்த்தைகளில் நம்பிக்கை வை. என்னுடைய வார்த்தைகள் மிகவும் வலிமையானவை. மதம், மொழி, ஜாதி, சமயம் என்று மனிதர்களை எப்போதுமே பிரிக்காது. அனைவரும் தெய்வத்தின் குழந்தைகளாக என் முன் எதிரி தெரிகின்றீர்கள். பொறுமை பொறுமையின்றி பிரார்த்தனை தோல்வியடையும். நான் என் கரத்தை நீட்டினால் உன் வாழ்வில் நீ வேண்டியதையெல்லாம் பெறலாம். இப்பொழுது என் கரத்தை நீ தொட்டிருக்கின்றாய். நீ வேண்டியதையெல்லாம் நிச்சயம் பெறுவாய். அதற்கான நம்பிக்கையும் பொறுமையும் எப்பொழுதும் தேவை என்பதை நீ தெரிந்து கொள். நம்பிக்கை வை. உன்னை விட்டு நான் விலகப் போவதே இல்லை. வாழ்க்கையில் எதையும் அடைய நம்பிக்கை மிகவும் முக்கியமான சக்தி. அதுதான் உன்னை வாழ வைக்கும். உனக்குள் தான் நான் இருக்கின்றேன். நாம் ஒருவரின் மீது கருணையை கொண்டால் அது இறைவனை நோக்கி எடுத்து வைக்கக்கூடிய மிகப்பெரிய அடியாகும். ஹோமங்கள், யாகங்கள், பூஜைகள் வேண்டாம். பக்தியில் எளிமை இருந்தாலே போதும். நீ மனம் திறந்து என்னை அழைத்தால் போதும், பாபா என்று. உன் அன்பும் பக்தியும் என்னை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். அதிர்ஷ்டம் சுயமாக வராது, அதற்கு தகுதி வேண்டும். நீங்கள் இப்பொழுது என்னை நினைக்கின்றீர்கள் என்றால் உங்கள் நம்பிக்கை கூட கோர்த்து நானும் உங்களை நோக்கி வருகின்றேன். அதிர்ஷ்டம் என்பது முயற்சி, நம்பிக்கை, நேர்மையின் விளைவு. அது உனக்கு நிச்சயம் பிரதிபலனாக இருக்கும். உன் வாழ்விற்கான ஒளிக்கொடி இப்போது அழகாக தெரிந்து கொண்டிருக்கின்றது. ஆன்மீகத்தை நோக்கி வந்துவிட்டாய். தினசரி கடைபிடிக்க வேண்டிய என்னுடைய வழிகாட்டுதல்களை தினந்தோறும் கடைபிடித்து வாழ்க்கையில் வெற்றியும் காண்பாய். பழி எடுத்தவனை கூட மன்னிக்க தெரிந்து கொள். பகைவனையும் நேசிக்க தெரிந்து கொள். யாரும் சொல்ல முடியாத சுத்தமான ஆன்மீக அறிவு என்னுள் இருந்து வெளிப்படுகின்றது. தினமும் கேட்டு உன்னுடைய ஞானத்தை பெருக்கிக் கொள். என் கரத்தை தொட்டுக்கொண்ட இந்த நிமிடம் அதிர்ஷ்டம் தொடங்கப் போகின்ற பாதை. நம்பிக்கையாக தொட்டிருக்கின்றாய் என்றால் உன்னுடைய வாழ்க்கை திசை மாறும். இந்த நொடியில் இருந்து உன் மீது பாபாவினுடைய ஆசி புரளும், இருள் அகலும், ஒளி வழிகாட்டும். நான் உயிரோடு இருக்கின்றேன். நம்பிக்கையோடு என்னை நினைத்தால் நான் உங்களை தாண்டி எங்கும் செல்லவே மாட்டேன்.
ஸ்டார்ட்.
உன்னோடு நான் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் இது வெறும் வார்த்தைகள் அல்ல, பரம சத்தியத்தின் ஓசை. என்னுடைய பிறப்பிடம் சீரடி. அந்த சீரடிக்கு நிச்சயம் நீ வருவாய். என் மீது நீ கொண்ட பக்திக்கு பரிசாகவும் பாசத்திற்கும் பரிசாகவும் உன்னை நான் வரவழைப்பேன். சத்தியம் எதையும் எப்போதும் மறைக்காது. நான் ஒரு சக்தி, மதங்களுக்கு அப்பாற்பட்ட சக்தி. இந்த சக்தியின் வடிவம் உன் வாழ்க்கையில் வெளிப்படும். இறைவனோடு இணைந்த மனித உருவம். ஏழையை நேசிப்பவன் தானே உண்மையில் என்னை நேசிக்கின்றான். யாரையும் எப்போதையுமே வசைப்பாடாதே. பசியால் வாடுவோருக்கு உணவு கொடு. அன்பை தேடுவோருக்கு அன்பை கொடு. ஆறுதலாகவும் இரு. உன்னால் முடிந்த அளவு பிறரிடம் அன்பை காட்டு. பசித்தவனுடைய பசியை நீ போக்கினால் உன் வாழ்விற்கு தேவையான இன்பம் என்னால் உனக்கு கொடுக்கப்படும்.